Praise Lord pastor.
Praise Lord. Praise.
உங்களை சந்தித்ததில் ரொம்ப சந்தோஷம்.
எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
பெனியல் டிவி மூலமாக உங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள வந்ததுக்கு ரொம்ப நன்றி. முதலாவது, நீங்கள் வந்து எப்படி ஆண்டவருக்குள்ளே வந்தீங்க, ஆண்டவரை எப்படி ஏற்றுக்கொண்டீங்க, அந்த அனுபவங்களை கொஞ்சம் மக்களுக்காக ஷேர் பண்ணுங்க.
கண்டிப்பா. என்னுடைய பேர் வில்சன் மதுரம், சொந்த ஊர் தூத்துக்குடி. எங்கள் அப்பா அம்மா ஸ்கூல் டீச்சர். கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்தேன். சிறு பையனாக இருக்கும்போது சண்டே ஸ்கூல்லாம் போனேன், விபிஎஸ்லாம் போனேன். கல்லூரி நாட்களில் கடவுளே இல்லைன்னு சொல்லி கருப்பு சட்டை போட்டு தெரு தெருவாக பிரச்சாரம் பண்ணேன். கல்லூரி நண்பர்கள் கெட்ட நண்பர்கள் சேர்க்க துணிகரமாக பாவம், ரகசிய பாவம், சமாதானம் இல்லை, தற்கொலைக்கு போனேன். வாழ நினைத்தேன், வாழ முடியவில்லை, சாகுறேன், சாவுக்கு காரணம் யாரும் இல்லைன்னு எழுதி வச்சுட்டு தற்கொலைக்கு நேராக போனேன். அப்படி இருந்த என்ன ஆண்டவர் எங்கள் அப்பா அம்மாவுடைய ஜபத்தினால ஒரு வாலிபர் கூட்டத்தில், கிறிஸ்தவங்களை கடவுளே இல்லைன்னு மாற்றணும்னு போனேன். அந்த கூட்டத்தில் ஆண்டவர் என்னை சந்தித்தார். ரெண்டாயிரம் ஜனவரி மாதம் பதினஞ்சாம் தேதி ஒரு கூட்டத்தில், அந்த கூட்டத்தில் வா பிளெஸிங் வித் மிஷன் மூலமாக நடந்த கூட்டத்தில் ஒரு கைப்பிரதி கொடுத்தாங்க, படித்தேன். அதுக்கு முன்னாடி கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் கடவுளே இல்லைன்னு அலைஞ்சேன்னா முத முதல்ல அதில் கேட்ட கேள்விக்கெலாம் என்கிட்ட பதில் இருந்துச்சு. நிறையா பொய் சொல்லியிருக்கிறாயா, களவு செய்திருக்கிறாயா, பிற பரியாசம் செய்திருக்கிறாயா, எல்லா தப்பும் பண்ணியிருந்தேன். எங்கள் அம்மா அவங்க பைபிள் கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. அந்த நாளில் பைபிளை திறக்கிறேன், கரெக்டாக சங்கீதம் ஐம்பத்தி மூணு ஒன்றாவது வசனம் வந்துச்சு. தேவன் இல்லை என்று மதிகேடன் தனக்குள்ளே சொல்லிக் கொள்கிறான், அவன் தன்னைத்தானே கெடுத்து அருவருப்பான கிரியைகளை செய்து வருகிறான், நன்மை செய்யும் ஒருவனும் இல்லை, ஒரு நாயிலும் இல்லைன்னு இருக்கு. கடவுளே இல்லைன்னு சொன்னால் முட்டா பையனு போட்டிருக்க பைபிளில். கடவுளே நீர் இருக்கிறது உண்மையா? உண்மைன்னா எனக்கு சமாதானத்தை தாருன்னு சொல்லி கேட்டேன். அது வரைக்கும் கிடைக்காத சந்தோஷம் சமாதானம் ரெண்டாயிரம் ஜனவரி மாதம் பதினஞ்சாம் தேதி ஆண்டவர் எனக்கு சமாதானத்தை கொடுத்தார். அந்த நாளில் இயேசுவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டேன். குதிக்கணும், ஆடணும், பாடணுங்கிறது போல சந்தோஷமா இருந்துச்சு. ஸோ அன்னைக்கு ஆண்டவரை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டேன்.
ஆமேன்.
ஆமென்.
கடவுளே இல்லைங்கிற கொள்கையுடைய அந்த இயக்கத்திலையும் நீங்கள் இருந்தீங்கன்னு சொல்றீங்க.
ஆமாம்,
அப்ப ஏன் அந்த மாதிரி கடவுள் இல்லைங்கிற எண்ணங்கள்லாம் எப்படி வந்தது? அப்புறம் அதுல இருந்து எப்படி நீங்க ஆண்டவருக்குள்ள வந்தீங்க? அது சம்பந்தமா கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் இன்றைக்கு கடவுளே இல்லப்பா அப்படிங்கிற கொள்கையில இருக்கிறாங்க.
இருக்காங்க.
நீங்க அதுல இருந்து வந்ததுனால அது என்ன சொல்லுது, நீங்க எப்படி ஆண்டவருக்குள்ள வந்தீங்க, அதை சொல்லுங்க கொஞ்சம்.
நான் கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் இந்த ஃபேனை பார்க்குறோம், லைட்டை பார்க்குறோம், இந்த மாதிரி கடவுள் இருந்தால் காமிங்க, நம்புகிறோம், அந்த இருக்கார் இந்தா இருக்காருன்னு ஏமாத்தாதீங்க.
ஆ
ஹிந்து, கிறிஸ்டின், முஸ்லீம் எல்லாருமே ஏமாத்துறாங்க.
ஆ.
அக்பர் ஹோட்டல் பிரியாணி, அபிராமி பவன் பாயாசம், மதத்தை பார்த்தா உணவு கேட்குறோம், மதவெறியாலே மோதி சாகுறோம்னு சொல்லி வேற்றுமையில் ஒற்றுமைதான் இந்தியா, தம்பி வேதங்கள் பிறந்த இடம் இந்தியா, ஆற்று வளம் சோற்று வளம் கொஞ்சமா இல்லை ஆன்மீக தத்துவம் தான் பஞ்சமா, இனங்கள் பல மொழிகள் பல ஆயினும் இந்தி இயேசு புத்த முகமதியர் ஆயினும் நாடு ஒன்றே உடன் பிறந்தோர் யாவரும் என்ற கொள்கையிலே வளர்ந்து வந்த நாடுதான் எம் திரு நாடு பாரத பொன்னாடுன்னு சொல்லி அடுக்கு மொழியில கவிதையா தீக்கால தூத்துக்குடி மாவட்ட மாணவரணி தலைவராக இருந்து கடவுளே இல்லைன்னு வீரமணி ஐயா கூடலாம் பேசியிருக்கிறேன்.
ஆ. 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 ஆ.
நிறைய இடத்துல கடவுளே இல்லைன்னு பிரச்சாரம் பண்ணியிருக்கிறேன்.
ஆ. ஆ.
ஹிந்து கோயில் முன்னாடி பண்ணியிருக்கேன், சர்ச்சு முன்னாடி பிரச்சாரம் பண்ணியிருக்கிறேன், மசூதி முன்னாடி பண்ணியிருக்கேன், நடு ரோட்டில் கடவுளே இல்லைன்னு பேசினவன்.
கடவுளே இல்லைன்னு. ஆ. ஆ.
அப்போ கலர் ட்ரெஸ் போட்டிருப்பேன். அந்த கருப்பு ட்ரெஸ்ஸை வச்சுட்டு நான் அந்த கூட்டத்தில் போய் கடவுளே இல்லைன்னு சொல்லி அவங்க கருப்பு ட்ரெஸ் தான் போடுவாங்க தீக்கால.
ம். ஆ. ஆ.
நான் அதில் கருப்பு ட்ரெஸ் போட்டு தெரு தெருவாக பிரச்சாரம் பண்ணியிருக்கிறேன்.
ஆ.
அந்த நாட்களில் சமாதானம் இல்லை.
ம்.
ஆனால் இயேசுவை என்னைக்கு நான் அந்த கூட்டத்துக்கு போனதே கிறிஸ்தவங்களை கடவுளே இல்லைன்னு மாத்திரம் தான் போனேன். ஆனால் அந்த கூட்டத்தில் ஆண்டவர் என்ன மாத்திட்டார்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆமென்.
நீங்க யாராவது கடவுளே இல்லைன்னு சொன்னீங்கன்னா உண்மையான ஆண்டவர் இயேசு உங்களை என்னை நேசிக்கிறவர், உங்களுக்காக எனக்காக உயிரை கொடுத்து உயிர் தெழுந்தவர்.
ம்.
இயேசுவை நம்பி பாருங்க, உங்க வாழ்க்கையில நிச்சயமா மாற்றத்தை கொடுப்பார்.
ம்.
எனக்கு கடவுளே இல்லைன்னு போன எனக்கு தற்கொலை எண்ணத்துலன்னா பயங்கரமா பிடிபட்டு பத்து முறைக்கு மேல தற்கொலைக்கு போனேன்.
ம்.
நான் ஒரு முறைலாம் தண்டவாளத்துல போய் தலையை வச்சு படுத்துட்டேன். எனக்கே என் மேல வெறுப்பு, செத்து போயிடலாம் அப்படின்னு சொல்லி தண்டவாளத்துல படுத்து நல்லா தூங்கிட்டேன்.
ம். ம். ம்.
ட்ரெயின் வரல. ஆடு மேய்க்கிறவர் வந்து என்னை கம்பை வச்சு தட்டி எழுப்பி, டேய் இதில் படுத்திருக்க அறிவு இல்லையாடா போடா அப்படின்னாப்புல.
ம்.
நான் வந்துட்டேன், எங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் ட்ரெயின் வந்துச்சு.
ம்.
ஃபேனில் கயிறை கட்டி தொங்கிடலான்னு சொல்லி கடவுளே இல்லைன்னு போகும்போது தற்கொலை எண்ணத்தோட போராடிக்கிட்டு இருந்தேன். ஃபேனில் கயிறை கட்டி தொங்கிடலான்னு கெட்டிட்டேன். கெட்டிட்டு அதுக்கப்புறம் ஒருவேளை அந்த சாகாமல் நம்ம கீழே விழுந்து ஃபேன் உடஞ்சி மண்டையில் விழுந்துச்சுன்னா மண்டை உடஞ்சிருமே, மண்டையில் பெரிய கெட்டு போட்டிருப்பாங்க, எல்லாரும் நம்மளை வேடிக்கை பார்ப்பாங்க, எல்லாரும் கேட்பாங்க என்ன சொல்ல, சரி இப்படி சாக வேண்டாம் அப்படி சாகலாம் இப்படி சாகலான்னு சொல்லி பத்து முறைக்கு மேலே தற்கொலைக்கு போனேன். ஒரு முறை ஆஸ்பத்திரிலாம் உயிருக்கு போராடுற கண்டிஷனில் டாக்டர் சொல்லிட்டாங்க தண்ணி குடித்தா இறந்துருவான்னு சொல்லிட்டாங்க.
ஆ. ம். ஆ.
தண்ணி கொடுத்து கொன்றுங்க, நான் வந்து வாழ விரும்பலையேன்னு சொல்லி சொல்லும்போது எங்கள் அப்பா கண்ணு தெரியாதவங்க, கால் நடக்க முடியாதவங்களாம் உயிரோடு இருக்காங்க, உனக்கு ஆண்டவர் என்ன குறை வச்சான்னு சொல்லி.
ம்.
எங்கள் அப்பா அம்மா கிறிஸ்டியன் தான், ஆனாலும் நான் ஆண்டவருக்கு விரோதமாக போனேன்.
ம். ம்.
அப்போ தான் யோசிச்சேன், நான் ஏன் சாகணும், சரி வாழணும் அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பாட்ட கையும் காலையும் கெட்டி போட்டுருங்க, இல்லை நீங்கள் தூங்கின பிறகு தண்ணி குடிச்சு இறந்துடணும்னு எனக்கு பயமாக இருக்குது, இப்போ வாழணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே எங்கள் அப்பா சொன்னாங்க, வாழணும்னு நினைக்கிறவங்கள இயேசு வாழ வைப்பார், நிச்சயமா உனக்கு வாழ்வு உண்டு, இயேசு உன்னை வாழ வைப்பார்னு சொல்லி எங்கள் அப்பா ஹாஸ்பிட்டலில் தூத்துக்குடி ஜிஹெச்சில் உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்தேன்.
ஆ. ம். ம். ஆமென். ஆமென். ம். ம்.
அப்படி இருந்த என்ன ஆண்டவர் அந்த எங்கள் அப்பா அம்மாவுடைய ஜபத்தினால ஆண்டவர் எனக்கு சுகத்தை கொடுத்தார்.
ஆண்டவருடைய கிருபை.
திரும்ப ஆண்டவர் கடவுளை இல்லைன்னு போனவன் கடவுளை நம்பி என் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்தேன்.
ம்.
ஆமென்,
ஆமென். ஆமென். அதாவது கடவுளே இல்லைன்னு நீங்க சொன்னாலும் ஆண்டவர் உங்களை பல முறை தற்கொலை எண்ண- எண்ணத்திலிருந்து காப்பாத்தி இருக்கிறார்.
ஆமென்,
அது கடவுளே இல்லைன்னு சொல்றவங்களையும் ஆண்டவர் வந்து நேசித்து எப்படியாவது தம்மண்டை எப்படியாவது வருவான், ஒரு நாள் என்னை தெரிஞ்சுக்கிடுவான் அப்படின்னு காத்திருக்கிற தேவன் உங்களையும் தம்முடைய அன்பினால இழுத்து கொண்டார்.
ஆமென். ஆமென். இழுத்து கொண்டார்.
அல்லேலூயா.
ஆமென்.
அப்ப ஆண்டவர் இல்லைன்னு சொல்றவங்களுக்கு நீங்களே ஒரு சாட்சியா ஆண்டவர் வச்சிருக்கிறார்.
ஆமென்.
கடவுள் இருக்கிறாரு, அதுக்கு நான் சாட்சின்னு உங்களை வச்சிருக்கிறார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம்.
அது மட்டும் இல்ல, கடவுளே இல்லைன்னு சொல்றவங்க கருப்பு ட்ரெஸ் போடுறாங்க.
ஆ
நானும் கருப்பு சட்டை போட்டேன், கலர் ட்ரெஸ் போட்டேன்.
ஆ
என்னைக்கு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டனோ அன்னைக்கு ஒரு முடிவு பண்ணேன், இனிமேல் நான் கலர் ட்ரெஸ் போட மாட்டேன், பிளாக் ட்ரெஸ் போட மாட்டேன், ஒயிட் ட்ரெஸ் போட்டு ஆண்டவருக்காக ஊழியம் செய்வேன்னு ரெண்டாயிரம் ஜனவரி மாதம் பதினஞ்சாம் தேதி அப்படி ஒரு முடிவு பண்ணேன்.
ஆ ஆ
யாரும் என்னைய வெள்ளை சட்டை போட சொல்லலை, யாரும் என்னைய கட்டாயப்படுத்தலை.
ஆ
கிறிஸ்தவங்கன்னா ஒயிட் அண்ட் ஒயிட் போடுறாங்க, சரி நம்ம கிறிஸ்டியன் இயேசுவை ஏற்றுக்கொண்டோம், இயேசுக்காக வாழ்வோம்னு சொல்லி அன்னைக்கு ஒப்பு கொடுத்தேன்.
ஆ ஆ ஆ
அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒயிட் அண்ட் ஒயிட் தான். ஆண்டவர் கருப்பை வெள்ளையா மாத்திட்டார்.
கருப்பை வெள்ளையா மாத்திட்டார் ஆண்டவர்.
ஆண்டவருக்கு சோத்திரம்.
ஆமேன், அல்லேலூயா.
ஆமென். ஆமென்.
சரி, இப்படி ஒரு காலத்துல நீங்க தீக்காவில மாணவர் அணி தலைவராக இருந்து அதுக்கப்புறம் தற்கொலைக்கு போற டைம்ல ஆண்டவர் உங்களை தொட்டு இன்னைக்கு அற்புத சாட்சியா மாத்தி இருக்கிறார்.
ஆமென்.